இன்றைய தினம் காணும் பொங்கலை முன்னிட்டு கேப்டன் அவர்களின் இருபதாம் நாள் துக்க அனுசரிப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக அந்த கட்சியின் பொதுச் செயலாளரும் கேப்டன் அவர்களின் துணைவியாருமாகிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சரியாக பதினொன்று முப்பது மணி அளவிலே கேப்டன் அவர்கள் சமாதிக்கு வருகை புரிந்தார். அவர்கள் வரும்பொழுது நல்ல வெயில், அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக காத்திருந்தார்கள். கூட்டத்தில் நின்ற அத்தனை பேரையும் கையெடுத்து வணங்கி வந்த மக்களுக்கு ஆறுதல் கூறி அனைவரையும் உணவருந்திவிட்டு செல்லுமாறு ஒரு தாயுள்ளத்தோடு அவர்களிடம் குறைகளையும் கேட்டு கேப்டன் சமாதியை நோக்கி நகர்ந்த வண்ணம் இருந்தார் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். கட்டுக்கடங்காத கூட்டம், நகர நினைத்தாலும் முடியவில்லை, தட்டி கழித்து விட்டும் செல்ல முடியாத சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பார்த்து நலம் விசாரித்து அனைவரும் இருந்து உணவருந்திவிட்டு செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டே நகர்ந்தார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அவர்களுக்கு இரு தூண்களாக இரண்டு மகன்களும் உடன் வந்திருந்தார்கள். மக்கள் வெள்ளத்தை கடந்து கேப்டன் அவர்கள் ஜி சமாதிக்கு வருகை புரிந்து அங்கே தீப ஆராதனை காட்டப்பட்டது. கேப்டன் அவர்களுக்கு தீப ஆராதனை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அவருடைய மகன்களும் சேர்ந்து காட்டக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னதான் இருந்தாலும் ஆயிரம் துக்கங்கள் மனதிலே இருந்தாலும் இந்த நிகழ்விலே சிரித்த முகத்தோடு கலந்து கொள்வதற்கும் ஒரு மன தைரியம் வேண்டும். அப்படி ஒரு தைரியத்தை படைத்தவர்தான் பிரேமலதா விஜயகாந்த் என்பதை ஒவ்வொரு கணத்திலும் காட்டிக்கொண்டிருக்கிறார். ஆயிரம் விமர்சனங்கள் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கி இன்று மக்கள் மத்தியிலே கேப்டன் அவர்களின் துணைவியாராகவும் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் கம்பீரமாக வல வருவதை பார்க்கையிலே மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. கேப்டன் அவர்களுக்கு தீப ஆராதனையை முடித்துவிட்டு இன்றைய தினம் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா என்பதால் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார் திருமதி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
அந்த மாலையை அணிவித்து விட்டு வணங்கிவிட்டு மலர் தூவி மரியாதையும் செய்து முடித்தார். ஆயிரம் சங்கடங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள் இருந்தாலும் இப்படி ஒரு மனிதரின் பிறந்த நாளை மறவா வண்ணம் சரியாக அந்த இடத்திலே மாலை அணிவித்து மரியாதை செய்தார். மலர்தூவும் நிகழ்வுகள் நடந்து முடிந்த வண்ணம் கேப்டன் அவர்கள் சமாதியிலே விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படம் வைக்கப்பட்டிருந்தது. அதற்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். இதை முடித்துவிட்டு கேப்டன் அவர்களின் பாதங்களை தொட்டு வணங்கிவிட்டு, நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான், கேப்டன் அவர்களுக்கு புரட்சித் தலைவர் MGR அவர்களை மிகவும் பிடிக்கும். காரணம், ஒரு நல்ல ஒரு கொடைவள்ளல் என்ற பெயரை MGR அவர்கள் பெற்றிருந்தார். இன்றளவும் அவரை மக்கள் மறவா வண்ணம் அவரை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு நன்மைகள் செய்தவர்தான் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அதனாலேயே அடிக்கடி என்னுடைய அரசியல் பாதை MGR இன் பாதையில் பயணிப்பேன் என்று கேப்டன் அவர்கள் அடிக்கடி கூறி வந்தார். இதை முடித்துவிட்டு கேப்டன் அவர்களின் புகைப்படத்துக்கு ஊதுபத்தி காண்பிக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் கட்சி வேறுபாடாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய கட்சியின் தலைவரின் உருவ சிலையை அவர்களுடைய கட்சி தலைமை அலுவலகத்திலே வைத்து வணங்கக்கூடிய ஒரு மாண்பு வந்து மிக புனிதமான மாண்பு. இதை அனைவரும் செய்வார்களா என்றால் கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள். அதை விஜயகாந்த் அவர்கள் தொடங்கி வைத்ததை இன்றளவும் அது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கேப்டன் சமாதியிலே தீப ஆராதனை காட்டி முடித்துவிட்டு, ஊதுபத்தி காட்டி முடித்துவிட்டு கேப்டன் அவர்களின் பாதங்களின் விழுந்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அவருடைய மைத்துனர் இருவரும் தொட்டு வணங்குகிறார்கள். இது வந்து ஒரு தகப்பனுக்கு பிள்ளைகள் செய்யக்கூடிய மரியாதை. ஒரு குடும்பத்தில் உள்ள மூவரும் அந்த சமாதியிலே வந்து மரியாதை செய்துவிட்டு பிரசாதமாக அங்கே மக்களுக்கு வழங்க இருக்கக்கூடிய அந்த உணவை கேப்டன் அவர்களுக்கு படையலிட்டார்கள். அந்த படையலை எடுத்து பிள்ளைகளுக்கும் கொடுத்துவிட்டு தாயாகிய இவரும் வாயிலே போட்டுக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய விஜய் சமாதிக்கு வருகை புரிந்த அத்தனை தொண்டர்களுக்கும் தனது கைகளால் அள்ளி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து கேப்டன் அவர்களின் ஆசி பெற்ற அந்த பிரசாதத்தை ஒரு தாய் உள்ளத்தோடு, தாய் அன்போடு, ஒரு தாய் தன் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அன்னமாக எண்ணி அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வழங்கினார்.
பாராபட்சமே பார்க்கவில்லை. கேப்டன் அவர்களை வணங்க வருகை புரிந்த அத்தனை தொண்டர்களுக்கும் வணங்கினார். அது மட்டுமில்லாது கட்சி நிர்வாகிகளுக்கும் வழங்கினார். இது என் பிள்ளை, இதுதான் சாப்பிட வேண்டும், நீங்கள்தான் ஊரார் பிள்ளை என்று ஒதுக்கி வைக்காமல் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் தான் பெற்ற பிள்ளைகளுக்கும் வழங்கி ஒரு தாய் உள்ளத்தோடு நடந்து கொண்டார். இதை முடித்துவிட்டு தொண்டர்கள் படை சூழ இன்றைய தினம் காணும் பொங்கல் என்பதால் கூட்டம் அதிகமாக இருந்ததால் பன்னிரண்டு மணி அளவிலே அன்னதானம் துவங்கப்பட்டது. அந்த அன்னதான இடத்திற்கு தொண்டர்கள் படை சூழ கிளம்புகிறார். அங்கே கிளம்பி பனிரெண்டு மணிக்கு துவங்கப்பட்ட அந்த அன்னதானம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அங்கே இருந்த பல பேருக்கு தெரியும். எத்தனாயிரம் பேர் வந்திருந்தாங்களோ அத்தனை பேரும் பசியாறும்படி உணவு தயார் செய்து வைத்திருந்தது மட்டுமல்லாமல் உணவு காலியாக காலியாக தயார் செய்து இன்று முழுவதும் அங்கே விநியோகம் செய்யப்பட்டதுதான் ஆச்சரியத்தை உண்டு பண்ணியது. அது மட்டுமல்லாது பனிரெண்டு மணிக்கு உணவளிக்க ஆரம்பித்த திருமதி கேப்டன் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இரவு எட்டு மணி வரை அதே இடத்தில் நின்று அனைவருக்கும் உணவு வழங்கியதை நம்மால் பார்க்க முடிந்தது. இங்கு இன்று அங்கு வருகை புரிந்த அத்தனை பேராலும் அந்த கண்கொள்ளா காட்சியை காண முடிந்தது. தான் ஒரு பெரிய கட்சி தலைவரின் மனைவி என்றோ, நான் பணமும் பொருளும் அதிகமாக வைத்திருப்பவள் என்றோ அந்த எண்ணம் கொஞ்சமும் இல்லாமல், என் கணவரின் சமாதிக்கு வருகை புரிந்த உங்களுக்கு எனது வேலைக்காரர்களால் நான் உணவளிக்கிறேன் என்ற தனாவட்டும் இல்லாமல் அங்கே வந்து நின்ற அத்தனை ரசிக பெருமக்களுக்கும் தன் கைகளாலும் தன் பிள்ளைகளின் கைகளாலும் காலை முதல் இரவு வரை உணவு வழங்கிய பெருமை திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையே சாரும். இதை பார்க்கும் பொழுது கேப்டன் அவர்கள் செய்த தர்மம்தான் நமக்கு ஞாபகம் வருகிறது. இன்றோடு இருபது நாட்கள் ஆகிறது என்றால் யாரும் நம்பவே மறுக்கிறார்கள். காரணம், அவர் இறந்த அன்று எந்த அளவுக்கு கூட்டம் அங்கே கூடியதோ அதே அளவில் இன்றளவும் அந்த சமாதியை பார்வையிடவும் கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இதற்காகவே அந்த சமாதியின் வாசலிலே பல பூக்கடைகள் உருவாகி இருக்கிறது, சிறு சிறு டீக்கடைகள் உருவாகி இருக்கிறது. அன்று முதல் இன்று வரை முப்பதுக்கும் மேற்பட்ட காவல் பணியாளர்கள் அங்கே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊடக வண்டிகள், வாகனங்கள் அங்கே இருந்தபடியாகவே இருக்கிறது. தந்தி சேனல் வாகனமாக இருக்கட்டும், நியூஸ் செவன் சேனலோட வாகனமாக இருக்கட்டும், அங்கே இருந்தபடியாக இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று கேட்டால், தினசரி மக்கள் அதிகரித்து கொண்டே இருப்பதால் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவே அங்கே காவல் பணியிலே தினந்தோறும் முப்பதுக்கும் மேற்பட்ட காவலர்கள் அங்கே காவல் காக்கிறார்கள். கேப்டன் அவர்கள் வாரி வழங்கிய வள்ளல் என்ற பெயரை எடுத்தார். அந்த பெயரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே அன்று முதல் இன்று வரை அவரை அடக்கம் செய்த மறுநாள் ஆரம்பித்த அன்னதானம் இன்று வரை தொடர்கிறது. ஆனால் மற்ற நாட்களை விட இன்று நான்கு மடங்கு அதிகமாக கூட்டம் வந்ததாக அருகில் உள்ளவர்களும் சமாதியை நிர்வகிக்கக்கூடியவர்களும் சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட நாம் சொல்ல வேண்டுமே ஆனால் இன்று மட்டும் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட கேப்டனுடைய ரசிகர்கள் அந்த சமாதிக்கு வந்திருப்பார்கள் என்பது ஒரு கணிப்பாக இருக்கிறது. அருகிலே இருக்கக்கூடிய டீ கடைக்காரர்களும் ஆட்டோ ஸ்டாண்டிலே இருக்கக்கூடியவர்களும் அந்த மண்டப வாசலிலே இருக்கக்கூடியவர்களும் சொல்லுகிறார்கள், வாகனங்களும் பஸ்களும் நிறைய வந்தது. இன்றைய தினம் காணும் பொங்கல் என்பதால் அனைவருக்கும் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டிருப்பதால் வெளியே சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கு பதிலாக கேப்டன் சமாதியே நமது சுற்றுலாத்தலம் என்றும் கேப்டன் சமாதியே நமக்கு கோவில் என்றும் பலர் இங்கே வருகை புரிந்து காலை முதல் இரவு வரை இருந்ததாகவும் பலர் போய் போய் திரும்ப திரும்ப வந்ததாகவும் கூறுகிறார்கள். இதிலே ஒரு சில அசம்பாவிதங்கள் என்னவென்று கேட்டால், சில குடிகாரர்கள் உள்ளே புகுவது தவறாக இருக்கிறது. அதை காவல்துறை கண்காணித்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த இரவு எட்டு மணி வரை அன்னதானத்தை முடித்துவிட்டு கொஞ்சமும் களைப்பு தெரியாமல் எட்டு மணி வரை கேப்டன் சமாதியிலே அஞ்சலி செலுத்த வருகை புரிந்திருந்த மக்களை பார்த்து அவர்களுக்கு மீண்டும் ஆறுதல்களை கூறி குறைகளை கேட்டறிந்து யார் யாரெல்லாம் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோடு செல்ஃபி எடுக்க ஆசைப்படுகிறார்களோ அத்தனை பேருடனும் நின்று செல்ஃபி எடுத்து கொடுத்துவிட்டு புன்னகைத்து அனுப்பி வைத்தார் கட்சியின் பொதுச் செயலாளரும் திருமதி கேப்டன் விஜயகாந்த் பிரேமலதா அவர்களும். அங்கே சற்று ஓய்வெடுக்க அமரும் வேளையிலே ஒரு தம்பதியர் வந்து புகைப்படம் எடுக்க விரும்பியதால் சட்டென்று எழுந்து அவர்களுடைய ஆசையும் நிறைவேற்றினார் விஜயகாந்த் அவர்கள். வாழ்க கேப்டன் அவர்களுடைய புகழ்.